மரியாயே வாழ்க. அன்பான mariyannaikanapor YouTube channel நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் இருக்கின்றோம். 2026 ஜனவரி வரை இந்த மாபெரும் ஜூபிலியை நாம் கொண்டாடுகின்றோம். அதில் மாதாவையும் சேர்த்து நாம் மாதாவை பற்றிய அரிய தகவல்களை இந்த தொடரில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த வாரத்தில் நம்ம வீட்டில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய மாதா பற்றிய நூல்கள் அப்படின்ற தலைப்பில் நம்ம பார்த்துட்ருக்கிறோம். அதில் இந்த நாளில் இன்று நாம் பார்க்க போகின்றது இந்த அருமையான புத்தகம் பாத்திமா காட்சிகள் என்ற இந்த அருமையான புத்தகத்தை பற்றி தான் இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். நீயாவது எனக்கு ஆறுதல் அளிக்க முயற்சி எடு, அதுதான் பாத்திமா செய்தி. மாதா அங்கே சொன்ன ஒரு மிக முக்கியமான செய்தி அதுதான். நீயாவது எனக்கு ஆறுதல் அளிக்க முயற்சி எடு. எந்த வகையில் ஆறுதல் நாம் கொடுக்க முடியும் மாதாவுக்கு அப்படின்றதை விளக்கிறது தான் இந்த புத்தகம். இப்போ ஒரு தாய் இந்த மாதிரி ஒரு பெரிய வேண்டுகோளை தன்னுடைய பிள்ளைகள்கிட்ட வைக்கிறப்ப அதை தெரிஞ்சுக்கிட்ட பிள்ளை அந்த தாய்க்கு ஆறுதல் கொடுக்குமா கொடுக்காதா? இப்போ நாமெல்லாம் எந்த பக்கம்? மாதாவுக்கு ஆறுதல் கொடுக்கின்ற பிள்ளைகள் அந்த பக்கம் இருக்கிறோமா? மாதாவுக்கு ஆறுதல் கொடுக்காத பிள்ளைகளாக இருக்க போகிறோமா? மாதாவுக்கு ஆறுதல் கொடுக்கின்ற பிள்ளையாக இருந்தால் கண்டிப்பாக இந்த புத்தகம் நம்ம வீட்டில் இருக்கணும். ஏன்னால் அவ்வளவு மிக முக்கியமான செய்திகள் இந்த பாத்திமா காட்சிகளில் மாதா சொல்லியிருக்காங்க. கத்தோலிக்க திருச்சபையில் தவிர்க்க முடியாத ஒரு காட்சி இந்த பாத்திமா காட்சி. மாதா இதில் நிறைய உலகத்திற்கான முக்கியமான செய்திகளை சொல்லியிருக்காங்க. இதில் தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்காங்க. மாதா நரகத்தை திறந்து காண்பிச்சிருக்காங்க. சில ரகசியங்களை சொல்லியிருக்காங்க. பாத்திமா ரகசியம்ட்டு அதுக்கு பேர். 3 ரகசியங்களை மாதா அந்த உலகத்திற்கு கொடுத்துருக்காங்க. இன்னும் சில பக்தி முயற்சிகளை மாதா கொடுத்துருக்காங்க. இதில் மாதா ஒரு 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 பெரிய செய்தியை சொல்லி முடிக்கிறாங்க இந்த காட்சிகளுடைய தொடர்ச்சியாக. ஒரு நாள் இந்த உலகத்தை ஜபமாலையை கொண்டும் உத்திரியத்தை கொண்டும் காப்பாற்றுவேன் இருக்காங்க. அந்த மிக முக்கியமான செய்தி இதில் இருக்குது. இப்படி பல்வேறு முக்கியமான செய்திகள் இந்த புத்தகத்தில் இருப்பதால் ஒவ்வொரு கத்தோலிக்க வீட்டிலையும் இந்த புத்தகம் இருக்க வேண்டும், இதை படிக்க வேண்டும். மாதா இதில் நிறைய நமக்கு செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? தெரிந்து கொள்ள வேண்டும். அதில் மாதா கேட்கின்ற விஷயங்களை நாம் செய்யணும். மாதா கேட்கின்ற விஷயங்களை செய்தால் மாதாவுக்கு நாம் ஆறுதல் அளிப்போம். அப்போ இந்த புத்தகம் நம்ம வீட்டில் இருக்கணுமா இருக்கக்கூடாதா? கண்டிப்பாக இந்த புத்தகம் நம்ம வீட்டில் இருக்கணும். நம்ம குழந்தைகள் படிக்கணும், பெரியவங்க படிக்கணும், எல்லாரும் படித்து இதில் என்ன விஷயத்தை மாதா சொல்கிறாங்களோ அதை செய்யணும். நிறைய விஷயங்களை அதில் சொல்லியிருக்காங்க. அந்த மொத்தம் 6 முறை மாதாவுடைய காட்சி இந்த பாத்திமாவில் நடந்திருக்கு. அந்த 6 முறையும் நிறைய விஷயங்களை மாதா நமக்கு சொல்லியிருக்காங்க. இதை உண்மை அப்படின்ற இந்த காட்சிகள் நடந்தது உண்மைன்றதுக்கு மாதா ஒரு மிகப்பெரிய ஒரு புதுமையை செய்தார்கள். ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை செய்தார்கள் வானத்தில். சூரிய அதிசயம்னு பேர். அந்த அதிசயத்தோட விவரங்கள்லாம் இந்த புத்தகத்தில் இருக்குது. அந்த அதிசயத்தை பத்திரிகைகள் பதிவு செய்தன. அந்த காலத்தில் போர்ச்சுகல் நாட்டில் பத்திரிகைகள் பதிவு செய்து இந்த எல்லா பேப்பர்லேயும், முக்கியமான பேப்பர் எல்லா பேப்பர்லேயும் ஃபோட்டோவோட செய்தி வந்திருக்கு. அந்த செய்தி என்ன, அந்த அதிசயம் என்னன்ற விவரம் இந்த புத்தகத்தில் இருக்குது. இயேசுவின் திரு இருதய பக்திக்கு இணையான மரியாயின் மாசற்ற இதய பக்தி அப்படின்றது இந்த பாத்திமா காட்சிகளில் சொல்லப்பட்டிருக்குது. ஆண்டவர் அதை சொல்லியிருக்கார். மாதா இதை சொல்ல, ஆண்டவராகிய இயேசு நமக்கு சொல்லியிருக்கார். அப்போ மாதாவும் ஆண்டவரும் நமக்கு சொன்ன செய்திகள் அதை நாம் கடைபிடிக்கணுன்ற முக்கியமான ஒரு வேண்டுகோள் இதில் இருக்குது. தயவு செய்து இந்த புத்தகத்தை வாங்கிக்கங்க. சரி, இந்த புத்தகம் எங்கே கிடைக்கும்? அடுத்த தகவல், இந்த புத்தகம் தூத்துக்குடியில் இருக்கிற மாதா அப்போஸ்தலர் சபையில் கிடைக்கும். நீங்கள் கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா இந்த புத்தகத்தோட விலையை சொல்லுவாங்க. அதை அனுப்பிச்சி ஜிபேயில் அனுப்பிச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு புத்தகம் அனுப்பப்படும். எனவே இந்த அருமையான புத்தகத்தை மாதா அப்போஸ்தலர் சபை தூத்துக்குடியிலேருந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. அன்பானவர்களே, இந்த முக்கியமான செய்தியை எல்லாருக்கும் நீங்கள் பகிருங்கள். மாதாவின் தூதராக இருந்து மாதாவிற்கு ஆறுதல் அளிக்கும் பிள்ளைகளாக நீங்கள் இருக்க உங்களை கெஞ்சி மன்றாடுகின்றேன். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.